இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு Vrichigam லக்னமாக இருக்குது, கேட்டை நட்சத்திரம் போயின்னு இருக்குது, நான் வந்து சம்பந்தம் இல்லாம பெருமாள் வழிபாடு பண்றேன், எனக்கு என்னன்னே தெரியல, இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்குது, மார்கழி மாசத்துல பெருமாளுக்கு போறேன், திருப்பதி கோவிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டே இருக்கிறேன், அதே மாதிரி இந்த பெருமாள் சம்பந்தப்பட்டது பாராயணம் அப்படிங்கிறது நான் பண்ணிட்டு இருக்கேன், துளசி வந்து நான் வளர்க்குறேன், துளசிக்கு வந்து தீர்த்தம் நான் வந்து டெய்லி எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து இதுதான் குருவாக இருக்குமானா இந்த தன்மை அப்படியே அவங்களுக்கு பிரதிபலிக்கும். சிலர் வந்து இந்த மகர லக்னம் AkshayaLagnam போகும்போது அவிட்ட நட்சத்திரம் போகக்கூடிய காலங்கள்ல இந்த முருகன் வழிபாடு அதிகமாகவே பண்ணுவாங்க. இது உங்களுக்கு சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். விரதம் இருக்கிறது, மலை கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, வீடு வண்டி வாகனம் சொல்லிட்டு முருகரை சரணாகதி அடையிறதுன்னு சொல்லுவோம். இது இவங்களுக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். அது நீங்க செய்யறதே கிடையாது. அந்த குரு பகவான், அந்த குரு ஆன்மீக குருன்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நன்றாக இருந்ததால் என்றால் நீங்க அந்த கடவுளை வழிபாடு பண்ணுவீங்களான்னா கண்டிப்பா பண்ணுவீங்க. உங்களை அறியாமலே என்னங்க குரு மாறிண்டே இருப்பாரான்னா நீங்க யோசிச்சு பாருங்க. போன வருஷம் நான் பிள்ளையாரை கும்பிட்டேன். எப்போ எனக்கு அஸ்வதி நட்சத்திரம் போகும்போது, ALP லக்னம் அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதம் போகும்போது நான் பிள்ளையாரை கும்பிட்டேன். 4 வருஷமா நான் பிள்ளையார் பட்டி போகிறது, பிள்ளையாருக்கு என்ன செய்யணும்னு செய்யறது, விரதம் இருக்கிறது, சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கிறது, இதெல்லாமே நான் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் அம்மனுக்கு மாறிட்டேன். இந்த மாதிரி இருப்பாங்க.